மஹிந்த மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ரெண்டு, மைத்ரிபால முன்னூற்று எண்பத்தி நாலு, கோட்டா நூற்று இருபத்தி ஆறு, ரணில் ஐநூற்று முப்பத்து மூன்று மில்லியன் ரூபா. முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு விஜய செலவுகளை வெளியிட்டார் பிரதமர் ஹரிணி என்பது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ජනපතිවරුන් හතරගේ රට සවාරිවල සවාරිවලට කෝටි හාරසිය හැට එකක් වැය කරලා என்பதாக பிரதமர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே நான்கு ஜனாதிபதிகளுடைய வெளிநாட்டு பயணங்களுக்காக நானூற்று அறுபத்தொரு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது என்பதாக பிரதமர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய மௌபிம பத்திரிகை வந்திருப்பதை காணலாம். எனவே වසර හතරකට මහින්ද වියදම කෝටි තුන්සිය පනස් අතක් රනිල්ගේ සංචාර තිස් තුනකට එකසිය පනස් හතර දෙනෙක් අරන් ගිහින් අගමැතිනිය මැතිසභයේදී ගියා කියා என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவதை காணலாம். எனவே மூன்று முப்பத்தி மூன்று சுற்றுலாக்களுக்காக வெளிநாட்டு பயணங்களுக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நூற்று ஐம்பத்தி நான்கு பேரை அழைத்து சென்றிருக்கிறார் என்பதும் இன்றைய மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய பத்திரிகைகளிலும் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே நேற்று தினம் பிரதமர் அவர்கள் இந்த வெளிப்படுத்தலை சுட்டிக்காட்டி பல பிரதானமான விடயங்களை தெரிவித்திருந்த கருத்துக்கள் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அந்த அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாண்டு பதவி காலத்தில் முப்பத்தி மூன்று நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். இப்பயணங்களில் நூற்று ஐம்பத்தி நான்கு பேர் பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்ட மூன்று வெளிநாட்டு பயணங்களில் அவர் பதினோரு பேர் மாத்திரமே பங்கு பெற்றிருக்கிறார்கள். எனவே இதற்கு ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிடப்பட்டிருக்கிறது. பதவிக்கான சிறப்பு சலுகையின் சுமையை மக்கள் மீது நாங்கள் சுமத்தவில்லை, இதுவே அரசியல் கலாச்சாரத்தின் ஆரம்ப மாற்றமாகும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற நேற்று தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவின தலைப்பு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கையின் அரசியல் கலாசாரத்தில் கடந்த காலங்களில் அரச முறை பயணங்கள் முறைகேடாக காணப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்சவின் வெளிநாட்டு பயணங்களுக்காக மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய், இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரையான காலப்பகுதியில் மைத்ரிபால சிறிசேனவின் வெளிநாட்டு பயணங்களுக்காக முன்னூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய், இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை வரையான காலப்பகுதியில் கோட்டாபய ராஜபக்சவின் வெளிநாட்டு பயணங்களுக்காக நூற்று இருபத்தாறு மில்லியன் ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு பயணங்களுக்காக ஐநூற்று முப்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் என அடிப்படையில் நிதி செலவிடப்பட்டிருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தோராம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெளிநாட்டு பயணங்களுக்காக ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிடப்பட்டிருக்கிறது. நாங்களும் சேவையாற்றியுள்ளோம். இந்த நாட்டு மக்களை சர்வதேச மட்டத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளோம். இருப்பினும் மக்களுக்காக மக்களுக்கு சுமையாக இருக்காமல் செலவுகளை இயலுமான வகையில் குறைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
හිටපු ජනාධිපතිවරයා
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முப்பத்தி மூன்று வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்.
වෙනුවෙන් මේ රට නියෝජනය කරලා තියෙනවා. නමුත් ඒ සඳහා අපි ජනතාවට බරක් නොවි ඒ ජනතා මුදල් කළමනාකරණය කරමින් මේක කරන්නේ කොහොමද?
இந்த முப்பத்தி மூன்று பயணங்களிலும் மொத்தமாக நூற்று ஐம்பத்தி நான்கு பேர் பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதுவரையில் மூன்று வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். அவற்றில் பதினோரு பேர் மாத்திரமே பங்கு பெற்றிருப்பதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
විදේශ සංචාර එකයි දශම වැඩි වියදම රුපියල් මිලියන එකයි දශම අටයි. අපිත් විදේශ සංචාර ගිහිල්ලා තියෙනවා. අපිත් ජනතාව වෙනුවෙන් වැඩ කරලා තියෙනවා. මේ රට නියෝජනය කරලා තියෙනවා. නමුත් ඒ සඳහා අපි ජනතාවට බරක් නොවි ඒ ජනතා මුදල් කළමනාකරණය කරමින් මේක කරන්නේ කොහොමද කියන එකත් අපි ක්‍රියාවෙන් පෙන්නලා තියෙනවා. හිටපු ජනාධිපතිවරයා රනිල් වික්‍රමසිංහ සංචාර තිස් තුනක් ගිහිල්ලා තියෙනවා. ඒ සංචාර තිස් තුනට සහභාගී වෙලා තියෙනවා පුද්ගලයන් එකසිය පනස් හතරක්. අපේ ජනාධිපති සංචාර තුනක් ගිහිල්ලා තියෙනවා. ඒකට සහභාගී වෙලා තියෙන පිරිස එකොළහයි. රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිවරයා යනකොට ඔහු මන්ත්‍රීවරුන් ගෙනිච්ච විපක්ෂයෙනුත් අල්ලස් හැටියට දෙන්න. ගිහිලා තියෙන එක සංචාරය යුනයිටඩ් කින්ග්ඩම්.
தொடர்ந்து கருத்துக்களை முன்வைத்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள், ஜனாதிபதி வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டும், உரிய நபர்கள் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்பதற்கு எவ்வித மாற்று கருத்துக்கும் கிடையாது. இருப்பினும் கடந்த காலங்களில் உரிய தரப்பினர்களாக சென்றுள்ளார்களா உரிய தரப்பினர்களா சென்றுள்ளார்கள் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு சென்ற போது அவரோடு எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர்களும் சென்றார்கள். இதுவும் அரசியல் லஞ்சமாகும். பதவிகளுக்காக வழங்கப்பட்டுள்ள சிறப்புரிமைகள் முறைகேடான வகையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கலாச்சாரத்தை நாங்கள் மாற்றி அமைத்திருக்கிறோம் என்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே மொத்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அவருடைய ஆட்சி கால பகுதியில் மூன்று வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டு அதற்கு மீது மொத்தமாக பதினெட்டு லட்சம் ரூபாய் மாத்திரமே செலவாகி இருப்பதாக நேற்று தினம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் பாராளுமன்றம் சுட்டிக்காட்டினார். கடந்த கால ஜனாதிபதிகள் அதிகளவான நிதியை, மக்கள் பணத்தை அதிகளவில் செலவிட்டிருக்கிறார்கள் என்பதாக நேற்று தினம் அவர் சுட்டிக்காட்டிய விவகாரங்கள் முக்கியமாக இருப்பதை காலம்.